ஓ முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கத்தின் சார்பாக குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் கட்டளைக்கிணங்க கால்நடைகளுக்கு தீவன பற்றாக்குறை போக்கும் விதத்தில் எல்லா உயிர்களின் பசிப்பினியை போக்க வேண்டும் என்ற கொள்கையில் நான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமையன்று கோவிந்தராஜ் வயலில் உள்ள பசுந்தலைகள் அறுவடை செய்யப்பட்டு கொல்லப்பட்டி பகுதியில் சுமார் நூற்றி ஐம்பது பசுந்தலை கட்டுகள் பசுக்களுக்கு திரு மீரா ஹுசேன் மற்றும் குழுவினரால் பசும்புல் தானம் சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. இன்றைய உபயதாரர் madam Nagalakshmi Ramar, wishes from Manivelu family. நோய் நொடியின்றி ஆரோக்கியமாக சந்தோஷமாகவும் சிங்க பெண்ணாகவும் இருக்க இறைவனை வேண்டுகிறோம். இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உட்கொண்டு மகிழ்ந்த அன்பர்கள் என அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று குருநாதர் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் பசும்புல் தானம் வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு மீரா ஹுசைன், அலைபேசி எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு ஐந்து எட்டு ஒன்று பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று. நன்றி, வணக்கம்.
வரம் பெற்று தருமம் புரிந்திடும் வள்ளல் அரங்கனே வாழ்க வாழ்க. அறம் வழி இல்லாமை போக்கிடும் அருந்தவ தேசிகனே வாழ்க வாழ்க. வரம் பெற்று தருமம் புரிந்திடும் வள்ளல் அரங்கனே வாழ்க வாழ்க. அறம் வழி இல்லாமை போக்கிடும் அருந்தவ தேசிகனே வாழ்க வாழ்க.